பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தான் 4 கருத்தரங்குகளை தொடர்ச்சியான 4 வாரங்களில் நடத்தி முடித்தோம். அடுத்த ஒரு வார இடைவெளியில் இந்த மாநாடு. ஆக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய தோழர்கள் தங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்கவும். தோழர்கள் தற்போது தங்களிடம் நிதி கேட்டு வருவார்கள். தங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க, தங்கள் சக்திக்கு மீறி செய்ய வேண்டாம். அடுத்ததாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சூர்யா சேவியர் அவர்கள் 1000 ரூபாய் கொடுத்து துவங்கி வச்சிருக்கார். தோழர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கான வேகத்துக்கும் தொடர்ச்சியான வேலைக்கும் பெட்ரோலாக இருக்கக்கூடிய, பெட்ரோல்னா எரிபொருளாக இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நிதி கேட்டு உங்களிடத்துல வருவார்கள் என்று சொன்னார். தயவுசெய்து எல்லாரும் சில்லறை காசாக போடாதீங்க, கூட்டத்துக்கு இடைஞ்சலாக இருக்கும். சூர்யா சேவரியை போல வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.